அனைவருக்கும் வணக்கம். தெய்வத்தான் ஆகாதெனினும் சிறிதனும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இந்த குறளுக்கேற்ப என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்த முயற்சியை இந்த மாற்றுத்திறனாளிகள் சமூகத்துக்காக நான் சொல்வது என்னவென்றால், மாற்றுத்திறனாளிகள் என்றாலே ஒரு தாழ்வு மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஐந்து வகையான மாற்றுத்திறனாளிகள் யாராலும் ஆஹ் இதை தான் பின்பற்றுவோம். இந்த மாற்றுத்திறனாளிகள் மத்தியில இந்த தாழ்வு மனப்பான்மையில இருந்து வெளிப்படையா கொண்டு வர ஒரே ஒரு விஷயம் விளையாட்டு சார்ந்தது மட்டுமே. இந்த விளையாட்டில் ஏகப்பட்ட சிக்கல்கள், இடரல்கள் இருக்கின்றன. இந்த விளையாட்டுத்துறைக்குள் நீங்கள் உள்ள வருவதற்கே மிக சிரமப்பட வேண்டிய காலகட்டத்தில் உள்ளோம். ஏனென்றால் ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று நம்மளுக்காக சில நேரத்தை செலவிடவோ ஆஹ் முன் வருவதற்கு ஆட்கள் குறைவு. ஏன்னா வாலண்டியர்ஸ், அதாவது துணைக்கு ஆள் இல்லாமல் ஒரு மாற்றுத்திறனாளி வெளியே வந்து செல்வது என்றது ஆஹ் குறைவான செயலே. அதை மீட்டெடுப்பதற்காக உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வதற்காக நீங்க விளையா ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டியில் நீங்கள் சார்ந்து இருங்கள். அது உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை மேம்படுவதற்கும் உங்கள் வாழ்வாதாரம் மேம்படுவதற்கும் உதவும். இந்த சமூக சமூகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். ஏன்னா நிறைய பேர் இடத்துல பார்த்திருப்போம், ஒரு யாசகம் வாங்குற நிலைமையில தான் இருப்பாங்க. அது பார்வையற்ற மாற்றுத்திறனாளியா இருக்கட்டும், ஆஹ் கால் கை கால் இயக்க முடியாத மாற்றுத்திறனாளிகளா இருந்தாலும் அந்த ஒரு அந்த நிலையை மாற்றி நம்மனாலையும் இந்த சமூகத்துல ஒரு அங்கீகாரமா சுய இதுல நம்ம வாழ முடியுன்றக்காண்டி தான் இந்த விளையாட்டு போட்டி. நான் வந்து para Olympic sitting volleyball, table tennis, para throwball இந்த மூணு விளையாட்டு போட்டிகளிலும் நான் விளையாட்டு வீரரா இருக்கேன். ஸ்டேட் லெவலு ஒரு இரண்டு முறை வென்றிருக்கிறோம். நேஷனல் லெவல் ஒரு தடவை வென்றிருக்கிறோம். இன்டர்நேஷனல் அளவில் இப்ப கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பு கிடைத்ததில் மிகப்பெரிய ஒரு சிரமம், சிக்கல் என்னன்னா பொருளாதாரம் தான். எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் அந்த விளையாட்டுக்கு போய் கலந்து கொண்டு அது வெற்றி பெறுவதற்கு இந்த பணம் தேவைப்படுகிறது. இந்த பணம் இருந்தால் மட்டுமே தான் ஒரு மாற்றுத்திறனாளி விளையாட்டில போய் கலந்து கொண்டு வர முடியும். ஒரு சாதாரண நபரும் விளையாட்டு வீரரா இருக்கிறாரு, அவருக்கு வந்து இவ்வளவு தொகை தேவைப்படாது. அரசாங்கம் இதை சப்போர்ட் பண்றதுக்கு உண்டான வழிமுறைகளும் இல்லை. காரணம், விளையாட்டு வீரர்கள் அனை அதிக பேர் இருக்கிறார்கள். ஆனா அரசாங்கத்துல செய்யக்கூடிய வலிமை வந்து குறைவா இருக்கு. பொருளாதார சிக்கல் தான் அவங்களுக்கு ஏகப்பட்ட காரணங்களால் விளையாட்டுக்குன்னு தனி ஒதுக்கப்படுகிற தொகை வந்து குறிப்பிட்ட விளையாட்டுக்கு மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனா இந்த பாரா த்ரோபால் அப்படின்றது வந்து ஒலிம்பிக்ல வந்து இல்லாத ஒன்று. ஆனா இது ஒரு ஃபெடரேஷனா வந்து தொடங்கி அதை வந்து மாற்றுத்திறனாளிகளை வெளிநாட்டுக்கு கூட்டு போய் அவங்கள விளையாட வச்சு வெற்றி பெற வைப்பதுக்கு தான் இந்த ஃபெடரேஷனுடைய முக்கியமான ஒரு நிகழ்வா நடத்திக்கிட்டு இருக்காங்க. குறைஞ்ச ஒரு ஐந்தாண்டு காலமாக இத Malaysia, Singapore, ஆஹ் Indonesia, Thailand, Nepal, Sri Lanka இந்த மாதிரி நாடுகள்ல மாற்றுத்திறனாளி வீரர்களை கூட்டு போய் விளையாட வச்சு வெற்றி பெறவும் செய்ய வைக்கிறாங்க. இதுதான் இந்த நோக்கம். இப்ப எனக்கு தேவை வந்து இந்த இந்தோனேசியாவில் போய் கலந்து கொண்டு விளையாடுவதற்கு எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. சில நல் உள்ளங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க ஒரு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. மீதி தேவைப்படுவது நாற்பதனாயிரம். இத சில நல்ல உள்ளங்கள் எங்களுக்கு உதவி செய்து எங்களை இன்னும் சமூகத்துல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உதவ வேணும். வாய்ப்பளித்த இந்த நூல்காஞ்சி அவரு தா சோமு அவர்களுக்கு மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் மாற்றுத்திறனாளிகளின் சமூகத்தின் சார்பாக.
என்னை ஈன்றெடுத்த என் அன்னைக்கும் என்னை பேச வைத்த என் முத்தமிழுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு நான் கவியின் தலைப்புக்கு செல்கிறேன். கவியின் தலைப்பு கடற்கரை. புன்னகை தவிழும் பூமி தாயின் நீலப்பாவாடை, இயற்கை எம்மை முதல் முதல் கட்டிய தண்ணீர் மேலாடை. கண்கள் மூடி கனவு காணும் கவிஞருக்கு கடல் ஒரு போதகச்சாலை. வாழ்க்கை தேடும் மீனவர்களுக்கு கடலே ஒரு தொழிற்சாலை. நித்தம் நித்தம் எத்தனை சுவடுகள் கடற்கரை இருக்கிறது, அத்தனை சுவடுகளும் தத்துவம் ஒன்று தத்துவம் ஒன்று அறிய சொல்கிறது. கடலில் உள்ள அலைகள் எல்லாம் கதையை சொல்லுகிறது, கரையில் உள்ள சுவடுகள் கதையை சொல்லுகிறது. பாடம் நடத்தும் கடலை ஒரு நாள் படித்து பாருங்கள், சித்தர் விட்டு ஞானமெல்லாம் கிடைக்கும் பாருங்கள். தொட்டு போகும் அலையை மெல்ல பிடித்து பாருங்கள், சிக்குமலையோடு நடந்து பாருங்கள். உலகம் பரந்து விரிந்து என்பதை கடற்கரை தான் சொல்லித் தருகிறது. உனக்கும் எனக்கும் தெரியாத பல சரித்திரங்கள் உள்ளே பகிர்ந்து கொள்கிறது. காற்று வாங்கும் மனிதர்களும் காதல் தேடும் இளைஞர்களுமே கூடும காற்று வாங்கும் மனிதர்களும் இந்த காதல் தேடும் இளைஞர்களும் சுண்டல் தின்று வருவோரும் சுற்று ஒருத்தர் கூடுமே கடற்கரை தான். கடற்கரை இயற்கை கொடுத்து வரும். வாழ்க்கை தொலைத்தவர்களும் வாழ்க்கை தேடு தேடுவர்களுமே கூடும் புனித்தலும் கடற்கரையாகும். இன்னமும் கடற்கரை பற்றி சொல்ல நிறைய இருக்கிறது. ஆனால் சின்ன சின்ன வருத்தங்கள் என்னை தடுக்கின்றன. வியப்பூட்டும் கடலுக்கு சிலர் விற்பனை செய்ய வருகின்றனர். கற்பனை கொடுக்கும் கடலுக்கு பல கற்கள் செய்ய வேண்டினர். இங்கு இங்கு வயிற்று பசி கழுவ இங்கு கற்பு விற்கப்படுகிறது. காவல் காக்க நினைத்தால் கண்ணகிசிலே காணாம போவோம்.
உழைப்பின் மேன்மை சொல்ல இங்கே ஒரு உழைப்பின் பெருமையை சொல்ல இங்கே ஒரு சிலையும் இருக்கிறது. இதன் அடியில் ஒரு கூட்டம் உறங்கி மட்டும் செல்கிறது. உழைப்பின் உழைக்கிய பெருமை சொல்ல எவ்வளவோ வழி இருக்கிறது. ஆனால் இன்னமும் தமிழர் கையில் தண்ணி பிச்சை இருக்கிறது. வள வழக்கு என் வா வாய் அடக்கு, தமிழன் தாழ்ந்து போவான் என்பது தவறாக போட்ட கணக்கு. உண்மை என்றும் இருக்கும், கடல் என்றிருக்கும், உண்மை என்று ஜெயிக்கும்.
இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு எம் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. தனிமை சுவையுள்ள சொல்லை தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டின் யாவருக்கும் தமிழ் மீதில் இனிமை. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு கவியரிக்கு புவி மேலே. தமிழ் எண்ணில் எம் உயிராம் என்ப தமிழ் குன்றும் மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம். தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழென்று தோள் தட்டி நீ ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று நீ பாடு என்ற புரட்சி கவி பாவேந்தரின் வரிகளை வணங்கி நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கு தாய் தமிழின் முதல் வணக்கம். கவிதையின் தலைப்பு மனிதன். அன்பெனும் அறிவில் நிலவாய் ஒளிரும் மனித வலிமை. ஒழுக்கம் மறந்தால் மனித வாழ்வில் தொலைந்து போகும் வலிமையான இளமை. அன்பெனும் அறிவில் நிலவாய் ஒளிரும் மனித வலிமை. ஒழுக்கம் மறந்தால் மனித வாழ்வில் தொலைந்து போகும் வலிமையான இளமை. மண்ணின் வளமையும் வாழ்வின் இனிமையும் சீர்குலையாமல் இருக்க மனிதா நீ எதற்கும் விலை போகாமல் இரு. மதம் சாதியை மறு, மனிதன் என்ற சிறப்பை பெறு. மண்ணின் வளமையும் வாழ்வின் இனிமையும் சீர்குலையாமல் இருக்க மனிதா நீ எதற்கும் விலை போகாமல் இரு. மதம் சாதியை மறு, மனிதன் என்ற சிறப்பை பெறு. வானம் கண்டு அறிவை துணை கொண்டு நிலவில் கால் பதித்தவன் மனிதனே. மானம் கொண்டு மண்ணில் உழைக்க உழவில் கால் பதித்தவன் மனிதனே. வானம் கண்டு அறிவை துணை கொண்டு நிலவில் கால் பதித்தவன் மனிதனே. மானம் கொண்டு மண்ணில் உழைக்க உழவில் கால் பதித்தவன் மனிதனே. அன்றைய மனிதன் வலிமையை இழக்கவில்லை. ஏனென்றால் உணவில் மருந்தை கலக்கவில்லை, உணவே மருந்தாய் இருந்ததால். மண்ணும் விண்ணும் மனிதன் வாழ நிலையாய் இருக்கிறது. மனித மனம் ஏன் இயற்கையை மறக்கிறது? மண்ணும் விண்ணும் மனிதன் வாழ நிலையாய் இருக்கிறது. மனித மனம் ஏன் இயற்கையை மறக்கிறது? அன்று மனிதன் வணங்கினான் சூரியனை. இன்று மனிதன் பசுமை தரும் இயற்கையான காடுகளை அழித்து கட்டுகிறான் வீட்டு மனை. அன்று மனிதன் வணங்கினான் சூரியனை, இன்று மனிதன் பசுமை தரும் இயற்கையான காடுகளை அழித்து கட்டுகிறான் வீட்டு மனை. தமிழே தரும் அரியணை மனிதா உனக்கு இல்லை எதுவும் ஈடு இணை. தமிழே தரும் அரியணை மனிதா உனக்கு இல்லை எதுவும் ஈடு இணை. வானில் ஒளிரும் நிலவை இரவு தாளாட்டுவதைப் போல் அன்று மனிதன் அருந்தமிழை இலக்கண வானில் ஒளிரும் நிலவை இரவு தாளாட்டுவதைப் போல் அன்று மனிதன் இயற்கையை தாளாட்டினான் அருந்தமிழை இலக்கணமாய் கொண்டு. வானில் ஒளிரும் நிலவை இரவு தாளாட்டுவதைப் போல் அன்று மனிதன் இயற்கையை தாளாட்டினான் அருந்தமிழை இலக்கணமாய் கொண்டு. மண்ணின் சிறப்பை சொல்ல வீரத்தை வெல்ல புலிக்கொடி ஏந்தி அன்று மனிதன் தாய் தமிழ்நிலத்தை மீட்க போர்க்களம் கண்டான். இன்று மனிதன் தன் குடும்பத்தை மறந்து தன்மானத்தை இழந்து மதுவை உண்டான். அன்று மனிதன் பெற்றிருந்தான் கள்ளம் கபடமில்லாத நெஞ்சகத்தை, இன்று மனிதன் பெற்றிருக்கிறான் நெஞ்சம் முழுவதும் நஞ்சு கலந்த வஞ்சகத்தை. அன்று மனிதன் பெற்றிருந்தான் கள்ளம் கபடமில்லாத நெஞ்சகத்தை, இன்று மனிதன் பெற்றிருக்கிறான் நெஞ்சம் முழுவதும் நஞ்சு கலந்த வஞ்சகத்தை. அன்று மனிதன் பெற்றிருந்தான் கள்ளம் கபடமில்லாத நெஞ்சகத்தை, இன்று மனிதன் பெற்றிருக்கிறான் நெஞ்சம் முழுவதும் நஞ்சு கலந்த வஞ்சகத்தை. சொல்லாகவும் பொருளாகவும் வாழ் எழுத்தாகவும் சொல்லாகவும் பொருளாகவும் அன்று மனிதன் வாழ்வியலை கற்றுத்தந்தான். இன்று மனிதன் தன் உடல்நலத்தை சீர்குலைத்து கோடிக்கணக்கில் மதுவை விற்று தந்தான். அன்று மனிதன் எழுத்தாகவும் சொல்லாகவும் பொருளாகவும் அன்று மனிதன் வாழ்வியலை கற்றுத்தந்தான். இன்று மனிதன் தன் உடல்நலத்தை சீர்குலைத்து கோடிக்கணக்கில் மதுவை விற்று தந்தான். வாழ்வுக்கு தேவை மான உணர்ச்சியே என்ற புரட்சியை விதைப்பவன் மனிதனே. வாழ்வுக்கு தேவை மான உணர்ச்சியே என்ற புரட்சியை விதைப்பவன் மனிதனே. பணநாயகத்தை வேரோடு வீழ்த்தி ஜனநாயகத்தை மீட்க மனிதா அச்சத்தை விடு, அச்சத்தை விடு, தவறான அதிகார வர்க்கத்தை எதிர்த்து குரல் கொடு, மனிதன் என்ற உச்சத்தை தொடு என்ற முழக்கத்தை முன்வைப்பவன் மனிதனே. காலம் தரும் மாற்றம், உழைத்தும் பயனில்லை விலைவாசி ஏற்றம், மனிதன் அனைத்தையும் மாற்றுவான், அன்னை தமிழை அரியணையில் ஏற்றுவான். காலம் தரும் மாற்றம், உழைத்தும் பயனில்லை விலைவாசி ஏற்றம், மனிதன் அனைத்தையும் மாற்றுவான், அன்னை தமிழை அரியணையில் ஏற்றுவான். மனிதம் காக்க, மண்ணின் துயரம் நீக்க, புதிய விடியல் கண்டு ஜனநாயகத்தை மீட்க, அதிகார வர்க்கத்தின் தவறை எதற்கும் அஞ்சாமல் எதிர்த்து கேட்க புவியில் பிறக்கட்டும் மனிதன்.
மனிதம் காக்க, மண்ணின் துயரம் நீக்க, புதிய விடியலை கண்டு ஜனநாயகத்தை மீட்க, அதிகார வர்க்கத்தின் தவறை எதற்கும் அஞ்சாமல் துணிந்து கேட்க புவியில் பிறக்கட்டும் மனிதன். வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்புள்ளங்களுக்கும் அன்பு சோம்பர்களுக்கும் நன்றி.
என் நூல்காஞ்சி என்பவர்களுக்கு கோவை உரவாளையம் ராஜரத்தினம் தரும் ஒரு திருமந்திரத்தை விளக்கம். நான் இப்பொழுது புதுமையான வழியில் உங்களுக்கு திருமந்திரத்தை சொல்லப் போகிறேன். திருமந்திரம் என்னவென்றால், உற்ற அறிவு ஐந்தும், உணர்வு அறிவு ஆறும் ஏழும், கற்ற அறிவு எட்டும், கலந்தறிவு ஒன்பதும், பற்றிய பத்தும், பல வகை நாளிகை அற்றது அறியாது அழிகின்றவாறே என்கிறார். இப்ப என்னன்னா, இது இப்போ நான் இது வந்து ஒரு புது மாப்பிள்ளைக்கு ஒரு பக்கம் ஒருத்தர் விருந்து கொடுத்தோம். விருந்து கொடுத்த உடனே அவருக்கு விருந்து சாப்பிட்டு போட்டு அப்படியே ஜாலியாக வாக்கிங் போகிற போது என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அதாவது புரோட்டா ஸ்டாலில் ஒரு ஒருத்தர் வந்து தட்டுவத்தை வச்சு தட்டிட்டு இருந்தார். அதனோட ஒலி கேட்டோடனே புது மாப்பிள்ளைக்கு பழைய உணர்வு வந்துடுச்சு. அவர் என்னன்னா, முட்டை புரோட்டா சுவையா இருக்கும் பொழுதே சாப்பிடலாமான்னு கேட்டார். இப்பதாப்பா சாப்பிட்டோம், இனி போய் அதை எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா உடம்புக்கு ஜீரண மண்டலத்துக்கு சரியாகுமான்னு கேட்டா, இல்லைங்க அப்படியே சாப்பிட்டு பழகிட்டோம் அப்படின்ட்டார். சரி, புது மாப்பிள்ளை வாங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயம் வாங்கி கொடுத்துட்டோம். ஆனா அவர்கிட்ட கேட்டேன், இப்படி ஒரு பழக்கம் வே அவசியமான இல்லைங்க, அப்படியே பழகி போச்சுட்டார். அதுக்கு மேல நாம என்ன பண்ண முடியும்? ஆனா இந்த புரோட்டா அப்படிங்கிற ஒரு புரோட்டா ஒண்ணு மூலப்பொருளான மைதா அப்படிங்கிற ஒரு பொருள் நார்ச்சத்து அற்றது. இது வந்து அது உற்பத்தி பண்ற இடத்துலயே இது மாட்டு தீவனத்துக்குரியது என்று விளம்பரமே செய்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த மனிதர்கள் அதை பற்றி கவலைப்படுவதே இல்லை. என்றால் அந்த மைதா எதுல பிரிக்கப்படலாம், அதாவது வெள்ளை கோதுமையிலிருந்து நார்ச்சத்தை பிரித்து விடுகிறார்கள். பிரிச்சுட்டு அந்த நார்ச்சத்தை ஒரு மருந்து கம்பெனிக்கு வித்து போட்டு அந்த மைதாவை நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப அந்த மைதா வந்து உற்பத்தியாளனே சொல்லுகிறான் என்னவென்று, இது வந்து மாட்டுத் தீவனத்துக்குரியது என்று. ஆனால் இது புரோட்டாவாக நமக்கு இங்கே மற்ற ஸ்டால்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த புரோட்டா சாப்பிட்டா என்ன நடக்கும் என்று இயற்கை ஆர்வலர்கள் நாங்கள் நிறைய பேர் சொல்லிட்டே இருக்கிறோம். அதாவது நார்ச்சத்து உள்ள உணவுகள் இங்கே நாம் சாப்பிடும்போது வயிற்றுல இரைப்பையில், சிறுகுடலில், பெருங்குடலில் அத்தனை பகுதிகளிலும் அது தங்கிவிடும் ஆற்றல் கொண்டது. அது தங்கிடும். அப்போ அப்போ என்ன பண்ணுன்னா அந்த அமோனியா வாயு பெருகிவிடும். புரியுங்களா? அதை வெளியேற்றுவதற்கு அமோனியா வாயு என்று உருவாக்கி அது வெளியேற்றுகிறது. அந்த அமோனியா வாயு பெருக பெருக செரிமான மண்டலம் சீர்கெட்டு விடுகிறது என்று பல முறை சொல்லியும் இந்த புரோட்டா சாப்பிடுபவர்கள் அதை கைவிடுவதே இல்லை.
இதையத்தான் நாங்கள் இப்படி, இதுதான் அஞ்சு அறிவு பாருங்க. அவருக்கு பட்டு பட்டுன்னு தட்டினாரே, காது காது கேட்டுடுது அவருக்கு. உடனே என்ன ஆகி போச்சு, அந்த என்ன மெய்வாய்க்கண் மூக்கு அந்த சுவையை வந்து மறுபடியும் அவருக்கு எப்படி தோணி தோணி இருக்கணும் பார்த்தீங்கன்னா, அவ சுவை கூடணும்னா என்ன ஆகுது, கண்ணு பார்த்துருச்சு டக்கு டக்கு தட்டுனது. சரி, அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணுது, சுவை, அந்த அதனுடைய சுவையினால அதை சாப்பிட விரும்புகிறார். அப்போ இவருடைய மை என்ன ஆகுது, பழுதாகிறது என்று இந்த ஐந்து அறிவு நமக்கு தோணுது. இதுதான் உணர்ந்த அறிவு, அது உற்ற அறிவு ஐந்தும் அப்படிங்கிறார். சரி, உணர்ந்த அறிவு ஆறும் ஏழும். என்ன அந்த உணர்ந்த அறிவு? ஐயா, நார்ச்சத்து இல்லாத உணவுகளை சாப்பிட்டால் செரிமான மண்டலம் சீர்கெட்டு விடும். அப்ப செரிமான மண்டலம் சீர்கெடாமல் இருக்க நார்ச்சத்துள்ள உணவுகளை தான் நாம் சாப்பிட வேண்டும். நார்ச்சத்துள்ள உணவுகளை உணவுகளை நீ சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாய் என்பது இந்த ஆறு, இது ஆறும் ஏழும் எட்டு. சரி, எட்டாவது அறிவு என்ன? இந்த அறிவு அமோனிய வாயு அது பெருக்கி விடுகிறது. அதனால் நமக்கு மலச்சிக்கல் உருவாகி அமோனிய வாயு உடம்பெங்கும் பரவிடுகிறது, தசை இயக்கங்கள் முற்றிலும் பழுதுபட்டு போகிறது அப்படிங்கிறது தான் இது எட்டாவது அறிவு. சரி, எட்டாவது அறிவுக்கு வந்துட்டோமா? கலந்த அறிவு ஒன்பது. அப்போ இது எப்படி பார்க்கல ஐயா, நீ இயற்கையை சாப்பிட வேண்டிய நீங்க இந்த மாவு மைதா மாவுடைய என்ன பண்ணலாம்னா கூட கோதுமை சேர்த்தி என்ன பண்ணா, கோதுமையை சேர்த்தி சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு தோசையா சாப்பிடுங்க, அப்ப நார்ச்சத்து கூடிரும். இப்போ நமக்கு கொத்தவரங்காய் இருக்குது, இந்த அவரை சமூலத்தை சாப்பிடும்போது நார்ச்சத்து மிகுந்து விடுகிறது. இது வந்து நமக்கு ஒன்பதாவது அறிவு. இந்த ஒன்பது அறிவை பெருக்கும் போது செரிமான மண்டலம் சீர்பட்டு விடுகிறது. அந்த செரிமான மண்டலம் சீர்பட்டு விட்டால் நமக்கு என்ன ஆகுது, அமோனியா வாயு பெருகுவதில்லை. அமோனியா வாயு பாருங்க, செரிமான மண்டலத்தோடு நின்று விட்டால் பரவாயில்லை, தசைகளில் போனால் அந்த தசைகள் முடக்கி விடுகிறது. தசைகள் முடங்கும் போது என்ன ஆகுதுன்னா தசைகள் சுருங்கி விரியும் தன்மை இட்டு போய் விடுகிறது. அந்த தசைகள் சுருங்கி விரியும் தன்மை போகும்போது என்னன்னா, உண்மையிலேயே சொல்கிறேன், இளமையில் நோயாளியாகிறான் அவன். புரியுங்களா? அவனை வந்து கீழே நாற்பது வயசுல கி கிழக்கு உலகத்துக்கு வந்துடுறான். அதுதான் உண்மை என்ற உண்மை பத்தாவது அறிவு. இந்த பத்து அறிவு வந்தாலும் நாம எவ்வளவுதான் சொல்லி சொல்லி பார்க்கிறோம், ஐயா தீய உணவுகளை சாப்பிடாதீங்க, நார்ச்சத்துள்ள உணவுகளை சா நார்ச்சத்துள்ள உணவுகளை சாப்பிடுங்கள், நார்ச்சத்து கழித்த உணவுகளை சாப்பிட சாப்பிடாமல் இருங்கள் என்று சொன்னால் யாருமே கேட்காம இருக்கிறாங்க. இது வந்து என்னன்னா விட்டமின் பி சத்துன்னு சொல்லுவாங்க, அதையே பயோ மேக்னட்டிக் ஃபைபர் கான்டென்ட் சொல்லுவாங்க. அந்த ஃபைபர் கான்டென்ட் உணவு தான் உங்களுக்கு உணவு மண்டலத்தை சீர்படுத்துகிறது. எனவே இதை தவிர்த்து சாப்பிடுகிற வழியை ஒவ்வொருவரும் அறிய வேண்டும். அப்படி அறியவில்லை என்றால் நீங்கள் விரைவில் மோதியே முதுமை நோய் சந்திக்க வேண்டி இருக்கிறது என்பதைத்தான் அற்றது அறியாது அழிகின்றவாறே என்ற திருமந்தர் திருமூலர் அதை முடிக்கிறார். எனவே இந்த செய்யுள் இந்த வேண்டாத உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாக உடலுக்கு வருகின்ற நோயை தெரிவிக்கிறது என சொல்லி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.